ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெண்களின் ஆரோக்கியம், பெண்களின் கர்ப்பப்பை மற்றும் அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. கர்ப்பப்பையில் இப்போ நிறைய பிரச்சனைகள் வருது. அதற்கான காரணங்கள், அது நம்மளுக்கு வராமல் இருக்கிறதுக்கான தீர்வு, இது ரெண்டையுமே free class, Zoom class daily 1 hour காலையில் 11 to 12 எடுக்கிறோம். யார் யார் வந்து அவங்க கர்ப்பப்பையை, பெண்களின் கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும், மனமும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணி நம்ம உடலையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். Thank you.